Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் Tamil Nadu open university third semester second இயரோட first semester தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து தமிழில் தொகுதி 1ல் மூணாவது பிரிவு, அதாவது புறநானூறு ரெண்டாவது பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து எதை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா, பெண்பாற் புலவர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அவங்க பாடின பாடல்கள் அதை பற்றி இந்த பகுதியில் இந்த பிரிவில் சொல்லியிருப்பாங்க. அதாவது 3 பெண்பாற் புலவர்கள் பாடின பாடல் இந்த தொகுதியில் இடம்பெற்றிருக்கு. சங்க காலத்தில், அதாவது தொல்காப்பியத்திலேயே தலைவன் தலைவி அப்படின்ற சொல்லு வந்து இடம்பெற்றிருக்கு. அது வந்து அவங்க சமமாக பார்த்ததுக்கான அடையாளமாக இதை சொல்கிறாங்க. ஆண்கள் வந்து பெண்களை சங்க காலத்தில் மதித்து போற்றியிருக்காங்க. அதை எப்படி இவங்க சொல்கிறாங்கன்னா, அதாவது ஆண்கள் எப்படி கல்வி கற்று பாடல்கள் பாடினார்களோ அதே மாதிரி பெண்களும் பாடல் பாடியிருக்காங்க. அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. இதில் நிறைய புலவர்கள் இருக்காங்க. அதில் தலைச்சில சிறந்த புலவர்களை பற்றி இங்கே கொஞ்சம் பேர் கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு வந்து ஔவையார், பொன்முடியார், பெருங்கோ பெண்டு இவங்கள 3 பேர் பாடின பாடல் மட்டும் நமக்கு இடம்பெற்றிருக்கு. ஔவையார் வந்து அதியமானை பற்றி பாடியிருப்பாங்க. பூதபாண்டியன் இறந்ததுக்கு பின்னாடி அவங்க மனைவியான பெருங்கோப்பண்டு அவங்க பாடின பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பொன்முடியார் பாடல் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு செயல் கொடுத்துட்டு கீழே அந்த செயலில் நமக்கு புரியாத வார்த்தைக்கான அர்த்தங்களை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு மகனுடைய கடமை என்ன, அதாவது மக்களுடைய கடமை என்னன்னு சொல்லியிருப்பாங்க. இதில் உங்களுக்கு புரியாத வரிகளுக்கு வந்து நீங்கள் கீழே அர்த்தம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் அவங்க இன்னும் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரு மகனை பெற்று தருதல் வந்து ஒரு குடும்ப தலைவிக்கான கடமை. அந்த மகனை வந்து சான்றோனா வளர்க்குறது வந்து தந்தையோட கடமை. நீங்கள் கேட்கலாம், ஏன் பெண் பிள்ளைகளை பெற்று தருவது அவங்க கடமை இல்லையா அப்படின்ட்டு. அதாவது சங்க காலத்தில் வந்து போர்கள் நிறைய நடந்தது. அதனால போர்களுக்கு ஆண் பிள்ளைகள் தேவை என்பதனால அவங்க ஆண்களை பற்றி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பெண்களும் அவங்க அந்த ஆண்மகனை பெற்று தருவதே ஒரு பெண் தானே, அவங்கள பற்றி இதில் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால சமத்துவமாக தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த மகன் வீரமாக வளர்ற டைமில் அந்த மகனுக்கு வந்து போர்க்கருவிகள் செஞ்சு தரது அந்த நாட்டில் உள்ள கொல்லனோட கடமை. கொல்லர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கொல்லர்கள்னா திருடர்கள் இல்லை. அதுக்கு வந்து இப்படி நம்ம போட்டு கால் வர மாதிரி ஒரு இல் வரும் இல்லையா, அந்த இல் இது வந்து குண்டு இல், அதை பட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இல் வந்தால் கொல்லர், இந்த இல் வந்தால் கொல்லர்னா மண் கருவிகளை செஞ்சு தரவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த நாட்டுடைய நடைமுறையை வந்து சொல்ல வேண்டியது வேந்தனின் கடமை. வேந்தன்னா அரசன், மன்னன் அப்படின்னு பொருள்படும்.
அடுத்தது வந்து அந்த இது மற்றவங்களுடைய கடமையை சொல்லிட்டாங்க இல்லையா, இவங்களை அதாவது அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆண்மகனை உருவாக்குறாங்க இல்லையா, அவங்களுடைய கடமை அப்படின்னா என்னன்னா, அதாவது அவங்க வந்து அந்த போரில் யூஸ் பண்ணுற வாள் வந்து மின்னும். ஏன்னா புதுசாக செஞ்ச வாள் வந்து நல்லா வெயில் பட்டு நல்லா தக தகன்னு மின்னும். அந்த வாளை வந்து நல்லா சுழற்றி நல்லா சுற்றி எதிர்த்து வரவங்களை வந்து வீழ்த்தி பெரிய படை வந்து யானைப்படைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த படையவே தோற்று ஓடுற மாதிரி செய்ய வேண்டியிருந்ததான் ஒரு ஆண்மகனின் கடமை அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடியார் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பேராசிரியர் கோ செல்வன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய நூல் மண்ணும் மனித உறவுகளும் என்ற நூலில் வந்து இந்த பாடலை வந்து அவங்களுடைய பார்வையில், அவங்க வேறுபட்ட பார்வையில் அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டை நம்ம வந்து கூர்ந்து பார்க்கும்போது கடன் அப்படின்ற சொல் வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து எதை பற்றினது அப்படின்னா அவங்களுடைய கடமை என்னன்றதை சொல்கிறது தான் கடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்று புறத்தருதல், அதுக்கு மீனிங் வந்து ஆண்மகனை பெற்றுத்தரது. ஏன்னா அதில் காலைன்ற இறுதி அடியில் வந்து காலைன்ற ஒரு சொல் பயன்படுத்தியிருக்கிறதுனால அது பெண் பிள்ளைகளை குறிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எழுதுனது வந்து சமமாக தான் எழுதியிருக்காங்க. ஆண்களை எவ்வளோ போற்றி சொல்கிறாங்களோ, போருக்கு ஆண்கள் தேவை, ஆனால் அவங்களை ஈன்று தருவதற்கு ஒரு பெண் தேவை இல்லையா, அதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சலப்பு அப்படின்னா ஊக்கமுடையவன், வீரன் அப்படின்னு பொருள் இருக்கு. சங்க காலத்துல வந்து சலப்புன்றதுக்கு மீனிங் சான்றோன், சலப்பு உடையோன், அதனால இவனை வந்து ஊக்கமுடையோன் அப்படின்னு சொல்றாங்க. சமூகத்துல எத்தனையோ தொழில் இருக்கு, ஆனா ஏன் கொல்லரை மட்டும் போற்றி சொல்றாங்கன்னா அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், கண்டிப்பா இது வந்து போரை பத்தின பாடல்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல வந்து மன்னர் படைக்கு வந்து ஆண்மகன் தேவை, அதை வந்து இவங்க வந்து போற்றி பாடியிருக்காங்க. இதுல வந்து வாகைத்திணை இடம்பெறுது. அடுத்தது வந்து மூதின் முல்லை அப்படின்ற துறை இதுல இருக்கு. அந்த துறையில சொல்லியிருப்பாங்க பாருங்க, ஒரே மரக்குடியில உள்ள ஆணும் அப்புறம் அதே குடியில பிறந்த பெண்ணும் அவங்களுடைய வீரத்தை வந்து சிறப்பிச்சு பாடுறதுதான் புறம்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஈன்று புறத்தருதல் லாஸ்ட்ல சொல்லியிருக்காங்க பாருங்க, நாங்க சொன்னோம் இல்லையா, ஒரு பெண் தான் அந்த ஆண்மகனையவே பெற்று தராங்கன்றதை வந்து இவங்க இறுதியில சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டோடைய எண்டுக்கு வந்துட்டுங்க. இதுல வந்து ஔவையார் பாடின பாடல் வந்து இதுக்கு பின்னாடி வரும், இன்னொருத்தர் பாடின பாடலும் வரும். அதை வந்து நான் அந்த பகுதி போகும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.